ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பீகாரில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. அங்கோலாவின் பொருளாதார முன்னேற்றத்தில் இந்திய வம்சாவளியினரின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரும் என்ஐஏ அதிகாரிகளும் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குமமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி ஜப்பானில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். பீகாரில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்றுமுன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் 20 மாவட்டங்களில் உள்ள 122 தொகுதிகளில் சுமார் 3 கோடியே 70 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்கின்றனர். இன்றைய தேர்தலில் 136 பெண்கள் உட்பட 1302 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மாலை 6 மணி வரை இந்த வாக்குப்பதிவு தொடர்ந்து நடைபெறும். நேபாள எல்லையை ஒட்டியுள்ள பகுதி மற்றும் உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம், ஜார்க்கண்ட் மாநில எல்லைகளில் அமைந்துள்ள ஏழு தொகுதிகளில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாலை 5 மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடையும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை முதலே பெண்கள் உட்பட ஏராளமானோர் வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். முதற்கட்ட தேர்தல் 121 தொகுதிகளில் கடந்த 6ஆம் தேதி நடைபெற்றது. அதில் 65% வாக்குகள் பதிவாயின. வாக்கு எண்ணிக்கை வரும் 14ஆம் தேதி நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். இதனிடையே வாக்காளர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் பங்கேற்று வாக்களிப்பதில் புதிய சாதனையை படைக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். பீகார் இரண்டாம் கட்ட தேர்தலையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முதல் முறை வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களிப்பதுடன் மற்றவர்களையும் ஊக்குவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரும் என்ஐஏ அதிகாரிகளும் விசாரணையை தொடங்கியுள்ளனர். தில்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே நேற்று மாலை காரில் குண்டு வெடித்ததில் நேரிட்ட தீ விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். செங்கோட்டை அருகே நிறுத்தப்பட்டிருந்த இந்த கார் வெடித்ததில் அருகில் இருந்த கார்களும் தீக்கிரையாயின. உடனடியாக சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து தலைநகர் தில்லி மட்டுமல்லாது நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தில்லி சம்பவம் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மற்றும் உயர் அதிகாரிகளுடன் நேற்றிரவு ஆலோசனை நடத்தினார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள பிரதமர், நிலைமை குறித்து நேரில் ஆய்வு செய்ய உள்துறை அமைச்சரை அறிவுறுத்தியிருப்பதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைவார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் அதில் கூறியுள்ளார். கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் காயமடைந்து புதுதில்லி லோக்நாயக் ஜெயபிரகாஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெறுவதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின் பேரில் நிலைமையை ஆய்வு செய்ததாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். உள்துறை அமைச்சக உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை நடைபெறவுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெறுவதுடன் மத்திய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்று திரு அமித் ஷா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த சில நிமிடங்களில் தில்லி காவல்துறையினர், NSG, கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணையை தொடங்கி இருப்பதாக தில்லி காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்தை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இதனிடையே தில்லி மற்றும் சுற்று வட்டாரப் பகுதிகளிலும் செங்கோட்டை, அரசு அலுவலகங்கள், சர்வதேச விமான நிலையம் உள்ளிட்ட இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையினர் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை விமான நிலையம், எழும்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையம் உள்ளிட்ட மாநிலம் முழுவதும் உள்ள ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திற்கு வரும் பயணிகள் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சென்னை விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பை தீவிரப்படுத்தி உள்ளனர். சென்னை விமான நிலைய நுழைவாயில் பகுதியில் மீனம்பாக்கம் மற்றும் விமான நிலைய போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை விமான நிலையத்துக்குள் வரும் அனைத்து வாகனங்களும் தீவிர சோதனைக்கு பின்னர் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் மீனம்பாக்கம் GST சாலையில் பயணிக்கும் வாகனங்களையும் காவல்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். சந்தேகத்திற்கு இடமான வாகனங்கள் மற்றும் வாகனங்களில் உள்ள உடைமைகளை விமான நிலையத்தில் வரும் பயணிகளின் உடைமைகள் அனைத்தும் தீவிரமாக சோதனை செய்யப்பட்டு வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
இதனிடையே தில்லி செங்கோட்டை அருகே கார் குண்டு வெடித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு நாடுகளின் தூதர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்தியாவுக்கான ஜப்பான் தூதர் ஒனோ கெய்ச்சி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இந்த சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் இந்தியாவுக்கான இங்கிலாந்து தூதர் லிண்டி கேமரோன், அர்ஜென்டினா தூதர் மரியானோ ஆகியோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். புதுதில்லியில் உள்ள எகிப்து தூதரகமும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து.
வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
அங்கோலா நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தில் இந்திய வம்சாவளியினரின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். அங்கோலா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் இந்திய சமூகத்தினருடன் நேற்று கலந்துரையாடினார். இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் அங்கோலாவில் உள்ள இந்தியர்களின் பங்களிப்பும் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம், பொருளாதாரம், மக்களுடனான தொடர்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். இந்தியாவின் பன்முகத்தன்மை, கலாச்சார பாரம்பரியத்தின் நேரடி பிரதிநிதிகளாக இந்திய சமூகத்தினர் திகழ்வதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையே அவர்கள் பாலமாக விளங்குவதாகவும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். இதனிடையே லுவாண்டாவில் இன்று நடைபெறும் அங்கோலா நாட்டின் 50வது ஆண்டு சுதந்திர தின விழாவில் குடியரசுத் தலைவர் பங்கேற்கிறார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் கட்டுக்குள் இருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மதுரை அரசு மருத்துவமனையில் 40 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடப் பணிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
டெங்கை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி அமைப்புகள், ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, மக்கள் நல்வாழ்வுத்துறை போன்ற பல்வேறு துறைகள் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு மழைக்காலத்திலும் எடுத்து வருகிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் போன்ற பல்வேறு காரணங்களினால், அது வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் வெப்பச்சலன மழையாக இருந்தாலும் எல்லா மழை காலங்களிலும் இந்த அரசு எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளினால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை டெங்கு என்பது கட்டுக்குள் இருக்கிறது. இறப்புகளின் எண்ணிக்கை என்பது ஓரிலக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறது. சரியான நேரத்தில் மருத்துவர்களை பார்த்து மருத்துவம் பார்த்துக் கொள்ளாதது, அதேபோல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலான இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், இவர்களுக்குத்தான் இதுவரை ஒரு 9 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது.
இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவுடன் ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட முந்தைய ஒப்பந்தங்களைக் காட்டிலும் தற்போது செய்து கொள்ளப்பட இருக்கும் ஒப்பந்தம் வேறுபட்டதாக இருக்கும் என்று கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் தமக்கு நல்ல நட்பு தொடர்வதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவுடனான சர்வதேச உறவுகளை வலுப்படுத்துவதற்கு செர்ஜியோ உதவியாக இருப்பார் என்றும் திரு ட்ரம்ப் கூறினார்.
குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி ஜப்பானில் இன்று தொடங்கியது. இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் லக்ஷயா சென், HS Prannoy, AYUSH Shetty உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. எகிப்தின் கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் இந்தியாவின் சாம்ரட் ராணா தங்கப் பதக்கத்தையும் வருண் தோமர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகாரில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. அங்கோலாவின் பொருளாதார முன்னேற்றத்தில் இந்திய வம்சாவளியினரின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினரும் NIA அதிகாரிகளும் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி ஜப்பானில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.